அன்பார்ந்த என் சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கத்தை உரிதாக்கிக் கொள்கிறேன். இன்று காலை பதினோரு மணி அளவில் நமது பெரும் பாட்டனார் புரட்சியாளர் சிங்காரவேலருடைய சிலை அருகே இந்த செங்கொடி ஆர்ப்பாட்டம் தொடரவிருக்கின்றது. இது நமக்கான ஆர்ப்பாட்டம், நம் உரிமைகளை மீட்டெடுப்பதற்கான ஆர்ப்பாட்டம். இந்நாள் வரையில் புதுச்சேரி அரசாங்கம் நமக்கு எந்த விதமான உரிமைகளும் கிடைக்கப்பெறவில்லை, கொடுக்கவில்லை. அந்த உரிமைகளை கேட்டு பெற வேண்டும், அதிகாரத்தை எதிர்த்து பெற வேண்டும். போராடாத இனம் வாழ்ந்ததாக வரலாறு இல்லை, போராடாத மனிதர்கள் வரலாறு பதிந்ததாக வரலாறு இல்லை. நாம் போராட வேண்டும், நமக்கான வரலாற்றை நிலைநிறுத்த வேண்டும், நியமன சட்டமன்ற உறுப்பினர் பதவியை பெற வேண்டும், பெற்றே ஆக வேண்டும். அந்த கொள்கை கனல் தெரிக்க ஒன்றாக திரளுங்கள், ஒட்டுமொத்தமாக திரளுங்கள், ஒரே குரலாக எழுப்புவோம். இனத்தையும் காக்க வேண்டும், இனத்தோட மானத்தையும் காக்க வேண்டும். நாம் தோற்றுவிடலாம், நம் சமூகம் தோற்கக்கூடாது, நம் சமூகம் தோற்கக்கூடாது என்ற அந்த உணர்வுகளை நெஞ்சிலே பொறித்து கொண்டு, அந்த உணர்வுகளை நரம்பிலே ஏற்றிக்கொண்டு அனைவரும் இளைஞர்கள், இந்த செய்தியை கேட்கின்ற அத்தனை இளைஞர்களும் இன்றே படை திரண்டு வாருங்கள், மக்கள் திரளாக வாருங்கள், பெரும் திரளாக வாருங்கள். அதிகாரத்தை எதிர்ப்போம், ஆணவத்தை எதிர்ப்போம், அதிகாரத்தை எதிர்த்து நமக்கான உரிமைகளை மீட்டெடுப்போம். வாருங்கள் தோழர்களே, ஒன்றாக வாருங்கள். நன்றி, வணக்கம்.